அஸ்தினாபுரத்தை ஆட்சி புரிந்து வந்த பாண்டு ஒரு நாள் தனது மனைவி குந்தி மற்றும் மாதரியுடன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றிருந்தார். அப்போது அங்கே இருந்த ஒரு ஆண் மற்றும் பெண் மானை கண்டார். அதில் ஆண் மானை நோக்கி அம்பு எய்தார். தாக்கப்பட்ட அந்த மான் தனது உண்மையான ரூபத்திற்கு மாறியது. அதுவே ரிஷி கிந்தமரும் அவரது மனைவியும். அப்போது இறக்கும் தருவாயில் கிந்தமர் பாண்டுவிற்கு, நீ எப்போது மோகத்துடன் உன் மனைவியை நெருங்குகின்றாயோ அப்போது நீ இறந்து விடுவாய் என சாபம் கொடுக்கிறார். சற்று காலம் கழிந்து பாண்டுவும் அவரது மனைவிகளும் ராஜ்யத்தை விட்டு வெளியேறி காட்டில் வாழத் தொடங்கினர். குந்திக்கு தர்மராஜா, வாயுதேவன், இந்திரன் ஆகியோரின் அருள் பெற்று முதல் மூன்று பிள்ளைகளான யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன் பிறந்தனர். மாதரிக்கு அஸ்வினி குமாரர்களான நகுலன் மற்றும் சகாதேவன் பிறந்தனர். ஒரு நாள் காட்டில் மாதரியை பார்த்து அவள் மீது மோகம் கொண்டார் பாண்டு. அப்போது மாதரியை அணுகி அவரது ஆசையை கூறி இருவரும் தனிமையில் இருந்தபோது கிந்தமரின் சாபத்தால் பாண்டு மரணப்படுக்கையில் விழுந்தார். பாண்டு பல வித்தைகளை கற்றவரும் மேலும் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என முக்காலமும் அறிந்தவர். அவரது சக்தி மற்றும் பராக்கிரமத்தை வீணடிக்க விரும்பவில்லை. எனவே தனது பிள்ளைகளை அழைத்து தான் இறந்த பிறகு தனது உடலை பச்சையாக நீங்கள் ஐவரும் பகிர்ந்துண்ண வேண்டும் என கட்டளையிட்டு இறந்து போனார். அவர் இறந்த பிறகு தனது தந்தை பாண்டுவின் ஆசைப்படி பாண்டவர்கள் அவரது உடலை உண்ண முற்பட்ட போது கிருஷ்ணர் அங்கு வந்து அதனை தடுத்து நிறுத்தி பாண்டுவின் உடலை முறைப்படி தகனம் செய்ய அறிவுறுத்தினார். அப்போது பாண்டவர்கள் சகாதேவனை மட்டும் பாண்டுவின் உடலுக்கு காவலாக வைத்துவிட்டு மற்ற நால்வரும் காட்டுக்குள் விறகு எடுத்து வர சென்று விட்டனர். அப்போது பாண்டுவின் ஆத்மா அங்கு தோன்றி, நீ எனது உடலின் ஏதாவது ஒரு அங்கத்தை உண்டே ஆக வேண்டும் என வலியுறுத்தியது. அதனால் தந்தையின் ஆசையை நிறைவேற்ற சகாதேவன் அவரது சுண்டு விரலை எடுத்து உண்டான். இதனை அறிந்த வாசுதேவ கிருஷ்ணர் சகாதேவனிடம், இப்போது நீ முக்காலமும் அறிந்த சக்தி பெற்றவனாகிறாய். ஆனால் பிரபஞ்சத்தின் நடுவு நிலைமையை நிலைநாட்ட நீ அமைதியாய் இருக்க வேண்டும். நடப்பதை முன்கூட்டியே அறியும் திறமையை வெளிக்காட்டினால் உன் தலை வெடித்துவிடும் என கூறி அங்கிருந்து சென்று விட்டார்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க எங்கள் Aanmeega Athyaayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க.